மாங்கரையில இருந்து ஆனைக்கட்டி போற ரோட்ல நம்ம வந்து அஹ், போய்கிட்டு இருக்கோம். நம்ம கூட retired forest ranger Balasubramaniam sir இருக்காரு. இவர் வீரப்பன் கோம்பிங் ஆபரேஷன்ல இருந்தவர். இவர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது வருஷம் இந்த ஃபாரஸ்ட்ல வந்து அவர் ப- கால் பதிக்காத தடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த கோம்பிங் ஆபரேஷனை தாண்டி நிறைய விஷயங்கள் காடை பத்தி நம்ம கூட பேச போறாரு. பின்னாடி இவ்வளவு அழகான மலையை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம்.
Balasubramaniam, forest range officer. நான் ரிட்டையர்ட் ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆஃபீஸர். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருடம் இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபாரஸ்டாக ஜாயின் பண்ணேன். ரெண்டாயிரத்தி எட்டு மேலே ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆஃபீஸராக ரிட்டையர்ட் ஆனேன். ஏறக்குறைய முப்பத்தெட்டு வருஷத்துக்கு மேலே இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். தமிழ்நாடு சிறப்பு இலக்கு படையில் டெப்டேஷனில் போலீஸ் கூட வீரப்பன் ஆப்ரேஷனில் ஒர்க் பண்ணேன். அதை பற்றி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்ட்டு இப்போ ஆனைக்கட்டி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். சந்தன மரங்க இதுலலாம் இப்போ ஒன்றும் இருக்காது, ஸ்மெல்லெல்லாம் இருக்காது, பெருசாக ஒன்றும் இருக்காது.
இருக்காது. நம்ம இப்ப இலையை பிரிச்சு பார்த்தா கூட
ஊதுபத்தி மேனுஃபேக்சர் கூட யூஸ் ஆகாது.
இப்ப இது எதுக்குமே யூஸ் ஆகாது.
பெருசாகணும் உள்ள, அப்போ தான் ஆர்ட் இந்த அளவுக்கு அது இருக்கும். நான் ஒரு இடத்துல ஒரு இலையை பார்த்தேன். அந்த இலையை ரெண்டாக பிச்சு இப்படி வச்சோடனே திரும்பி ஜாயின் ஆகிடுச்சு. பணம் போகும்போது சில நேரத்தில் வந்து ப கவரில் போட்டு இருந்தாங்க பணம்னு கொடுப்பாரு. எனக்கு எதுக்குங்க சார் பணம், எனக்கெல்லாம் வேண்டான்னுவேன். உங்களுக்கு இல்லைங்க, இன்ஃபார்மருக்கெல்லாம் கொடுங்க, அப்போ தான் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அந்த காடெல்லாம் எடுத்து அங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு இலையை எடுத்து அதில் சுற்றி ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. துண்டு துண்டாக வெட்டின கறி ஆஃபீஸில் பிரிக்கும் போது ஒரு பால் மாதிரி எல்லாம் ஒட்டிக்கிச்சு அந்த கறி. தண்ணியை அந்த இலையை பிடிச்சி கலக்கி அந்த தண்ணியை வந்து அந்த எல்லாம் சார விட்டா அப்படி ஒரு டென் மினிட்ஸில் அது பச்சை கலர் அல்வா மாதிரி அது கெட்டி ஆயிடுச்சு. அதை சாப்பிடுங்கன்னு அப்படி நான் பயந்தேன், வேண்டாம் சாப்பிடுங்கன்னு அப்படி.
ஓ
அப்புறம் நான் சாப்பிட்டேன். அந்த ராமபண்டாரன்னு ஒரு ஃபாரஸ்ட் வாட்சர் இருந்தார். அவர் காடு என்ட்ராகும் போதே ஆடுவிக்கா பயனாட்டான்னு ஒரு மரம், ஆச்சா மரம், அந்த இலையை எடுப்பார். திரும்பி தலைகீழியாக ஃபோல்டு பண்ணி ஒரு புல்லு குச்சி எடுத்து குத்தி பாக்கெட்டில் போட்டுப்பார். செஸ்ஸில் இருந்த ஒரு ஒன் ருபி காயின் கூட அவருடைய ஆற்று உள்ளே போயிடுச்சு. அது பா போஸ்ட்மார்ட்டத்தில் அந்த காயினும் எடுத்தாங்க. துப்பாக்கி சுடுறதுல கெட்டிக்காரன் அவன். அதனால் அதில் சந்தேகமே இல்லை. யான் ஒரு யானை அடிக்கிறான்னு மறைஞ்சின்னு சொல்ல மாட்டான். யானையை போய் யாரும் யானை துரத்த சொல்லுவா. அப்படி நேருக்கு நேரம் அந்த யானையை வர வச்சு யானையை வர வச்சு கிட்ட வர வச்சு நெத்தியில் அடிப்பா அப்படின்னா அந்த ஆளுக்கு அந்த அவனுடைய எய்மில் அவ்வளோ நம்பிக்கை.
சார், கர்நாடகா போலீஸ் தான் வந்து முதல்ல வாண்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு போட்டோ வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து அப்போ கூட வந்து வீரப்பன் யாருன்றது பெருசா வெளி உலகத்துக்கு தெரியல. ஆனா பத்திரிகையாளர் சிவசுப்பிரமணியம் தான் வந்து முதல் முதல்ல நைன்டி த்ரீலன்னு நினைக்கிறேன் காட்டுக்குள்ள போயிட்டு அஹ், மொ- முதல்ல போட்டோ எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து அவர் எடுக்கிறாரு. நிறைய முறைகளும் போய் உள்ள போய் பார்க்கறாரு. வீரப்பன் அப்படிங்கிறவர் வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சதே வந்து ஃபாரஸ்ட் ரேஞ்சர் சிதம்பரம் அவருடைய கொலைக்கு அப்புறம் தான். ஸோ அங்கிருந்தே நம்ம ஆரம்பிக்கலாமே.
கண்டிப்பாக ஆரம்பிக்கலாங்க.
வணக்கம். முடிவே இல்லாத வீரப்பன் என்கிற தொடர்கதையில இன்னொரு சாப்டர் பார்க்க வந்திருக்கோம். இவர் இன்னொரு மீச.
நைன்டீன் எயிட்டி செவனில் Chidambaram forest range officer Sathyamangalam forest டிவிஷனில் சத்தியமங்கலம் ரேஞ்சில் ஃபாரஸ்ட் ரேஞ்சராக இருந்தார். அப்போ நான் பவானி சாகர் ரேஞ்சில் பவானி சாகரில் ஃபாரஸ்டராக இருந்தேன். அந்த அவர் இருந்து அங்கேருந்து நான் கோயம்புத்தூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ஃபாரஸ்ட் ப்ரொடெக்ஷன் ஸ்குவாட் போகும்போது தான் இந்த இன்சிடெண்ட் நடந்தது. வீரப்பன் கடத்தின சந்தனக்கட்டை லாரி, சந்தனக்கட்டை அவங்களெல்லாம் அவர் சிதம்பரம் ரேஞ்சர் போய் பிடிச்சிட்டார். வீரப்பன் கூட இருந்த சேத்துக்குழி கோவிந்தனையும் பிடிச்சார். அப்போது பிடிச்சிட்டு இப்போ வீரப்பன் வந்து மேலே இருக்கான்னு சொன்னதுனால மற்ற அவங்க ஸ்டாஃபுங்களெல்லாம் போய் பிடிச்சிட்டு வர சொல்லி அவர் அனுப்பிச்ச நேரத்தில் வீரப்பன் திடீர்னு கீழே வந்து அவரை ரவுண்ட் பண்ணி அவர் செஸ்டில் துப்பாக்கியை வச்சு, அப்போ மசுலோடு தான் அவங்ககிட்ட பெரிய நவீன துப்பாக்கியெல்லாம் அப்போ அந்த நேரத்தில் இருந்தது கிடையாது. செஸ்ஸில் செஸ்ஸில் வச்சு அவரை சுட்டுட்டான். அப்போ எங்களுக்கு தகவல் வந்து நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து அவரை மார்ச்சரியில் போய் போஸ்ட்மார்ட்டம் ரூமில் தான் நான் போய் அவருடைய பாடியை பார்த்தேன். செஸ்ஸில் இருந்த ஒரு ஒன் ருபி காயின் கூட அவருடைய ஆர்ட் உள்ளே போயிடுச்சு. அது பா போஸ்ட்மார்ட்டத்தில் அந்த காயினும் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவருடைய பையனுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் கொடுத்தாங்க. இப்போ அவனை வீரப்பன் யாருக்கும் தெரியாது, முழுக்கன் முழுக்கன்னு சொல்லுவாங்க அவனை. அப்புறம் தான் அவனை வீரப்பன் எல்லாருக்கும் வெளி உலகுக்கு தெரிஞ்சு அப்போ தான் ஃபா எல்லாம் அங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கேட்டுக்கிட்டதுனால போலீஸ் ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் ஆரம்பித்து அவனை தேடுதல் வேட்டையில் ஆரம்பித்தாங்க.
சிதம்பரம் ரேஞ்சர் கொலைக்கு அப்புறம் தான் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி நீங்க காட்டுக்குள்ள போயிட்டீங்க. சோ அந்த அனுபவங்கள், அவரை பார்த்த அனுபவங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நான் பவானி சார் விளாமுண்டி செக்ஷன் ஃபாரஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போது பட்டமங்கலம் பீச்சுன்ற இடத்துல யானை வேட்டைக்காரங்க இருக்காங்கன்னு தகவல் வந்து நாங்கள் போனோம். போனோடனே அப்போ அங்கே ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாம் அப்போல்லாம் மசூல் லோடு துப்பாக்கி தான், எல்லாம் ஓடிட்டாங்க. ஒரு ஒரே ஒரு ஆள், இந்த லோக்கல் ஆள் ஒரு ஆள், குய்யனூருன்ற ஒரு கிராமத்துக்காரன் யானை தந்தங்களை தான் அவன் மட்டும் பிடிச்சோன்னாங்க. மற்றவங்கெல்லாம் ஓடிட்டாங்க. பிடிச்சி கொண்டு போய் அந்த ஆளை ரிமைண்ட் பண்ணி க தந்தமான சீல் பண்ணோம். அப்போ அந்த ஆள் என்னை மிரட்டினான். வீரப்பங்க இது யாருக்கு தெரியுமா, முழுக்கன் தான் சுட்டது, முழுக்கனை பற்றி உனக்கு தெரியாது, உன்னை வெளியில் வந்தால் உன்னை சும்மா விட சொல்லி உன்னை கொல்ல விட மாட்டேன்னு அவன் வந்து என்னை மிரட்டிட்டு மிரட்டினான். அதுக்கப்புறம் அவன் ஜாமீனில் வந்தானா என்ன எப்படி போனான்னு தெரியல. அந்த எண்பத்தஞ்சில் நான் டஸ்க்கு ஆளெல்லாம் நான் பிடிச்சிருக்கேன்.
சேவி கவுண்டர் தான் வந்து அவருக்கு வந்து நீ வா உன்னால முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபர்ஸ்ட் வேட்டையே வந்து அவர் தான் வந்து அப்ப கூட இருந்து எல்லாமே கத்து கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் இவன் நல்லா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த சேவி கவுண்டரை பத்தி உங்களுக்கு?
அதாவது நான் பவானி சார் ஃபாரஸ்டாக இருக்கும்போது யானை ஒரு தடவை அடிச்சுட்டாங்க.
அப்போ யானை அடித்தது யாரு என்னன்னு கண்டுபிடிக்க முடியல என்னால். அப்புறம் நாங்கள் சொன்னாங்க, சேவிகண்டரை போய் பாருங்கள், மேட்டூர்லேருந்து குளத்தூருக்குள்ளே போனால் ஒரு வில்லேஜில் இருக்கார் அவர். முதல்லலாம் அவர் தான் வேட்டையாடுறவர், யானை வேட்டையாடுறவர். இப்போ விட்டுட்டாரு. போய் பார்த்தீங்கன்னா யார் யானை அடிச்ச, ஆனால் யானை வேட்டை அடித்தது அந்த ஊர்க்காரங்களாக தான் இருப்பாங்கன்னாங்க. அப்போ நாங்கள் போனேன். போகும்போது அவங்களுடைய அடியாட்கள்லாம் நான் நிறைய என்ன உள்ள மிரட்டினானுங்க, உள்ளவே விடலை. ஏய் யாரா நீ, எதுக்கடா வர்ற? நான் அப்புறம் என்ன சேவி கொண்டு வரேன். ஏய் விட்றா, அவர் ஃபாரஸ்ட் வந்திருக்காரு, என்னன்னு கேட்கலாம். அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி யானை அடிச்சுட்டாங்க, யார் அடித்தது, யானை சைஸ். அப்போ பேபி எலிஃபெண்ட்டை போய் அடிச்சிருக்காரு. அவர் இங்கிலீஷில் தான் சொன்னார், பேபி எலிஃபெண்ட்டை அடிச்சிட்டாங்க, அடித்தது முழுக்கண்ணாக தான் இருப்பான், அவன் ஒருத்தன் வந்தால் நான் பிடிச்சிட்டு கொடுக்குறேன், இல்லைன்னா அவருக்கு தங்கத்தை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவங்க பெரிய வசதியானவங்க போல, பெரிய பங்களாலாம் வீடு, அவங்களுடைய பசங்கள்லாம் ஏதோ பெரிய இதில் ஒர்க் பண்ணதாக கேள்விப்பட்டிருக்கேன். ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட், அதை நீதித்துறையில் ஒர்க் பண்ணதாக கேள்விப்பட்டிருக்கேன் நான். அவங்க பையனெல்லாம் அவரை நான் நேரில் பார்த்ததில்ல. நான் சேகண்டனா நேரில் பார்த்துருக்கேன், எயிட்டி ஃபைவ்ல பார்த்துருக்கேன். இப்போ தான் அவர் சொன்னார், நானெல்லாம் முதல் யானை வேட்டாடிட்டு இருந்தது உண்மைதான், இப்போ நான் அந்த தொழிலுக்கு போகிறதில்ல, என் பசங்கள்லாம் நல்ல வேலையில் இருக்கிறதுனால நமக்கு நீங்களே இப்படி செய்யக்கூடாதுன்னால நான் அந்த தொழிலெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு என்கிட்ட நான் ப்ராமிஸ் பண்ணார்கிட்ட, நான் யானை அடிக்கலை, இவன் தான் முழுக்கந்தான் அடிச்சிருக்கான்.
ஆனா அவர் தான் சொல்லி கொடுத்துருக்காரு வீரப்பனுக்கு.
வீரப்பனுக்கு அவர் தான் குருநாதர். வீரப்பன் வந்து சேவிகண்டனுக்கு கையாள் கூட போகிறது, எடுபுடி துப்பாக்கி கூட எடுத்துகிட்டு போகிறது, இவரும் கூட சேர்ந்து விளையாடுற. ஆனால் வீரப்பனை பற்றி நான் கேள்விப்பட்டது துப்பாக்கி சுடுறதுல கெட்டிக்காரன் அவன். அதனால அதில் சந்தேகமே இல்லை. யான் ஒரு யானை அடிக்கிறான்னு மறைஞ்சின்னு சொல்ல மாட்டான். யானையை போய் யாரும் யானை துரத்த சொல்லுவா, அப்படி நேருக்கு நேரம் அந்த யானையை வர வச்சு யானையை வர வச்சு கிட்ட வர வச்சு நெத்தியில் அடிப்பா அப்படின்னா அந்த ஆளுக்கு அந்த அவனுடைய எய்மில் அவ்வளோ நம்பிக்கை.
சார், ஒரு சின்ன பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து மீசை வச்சுக்கிட்டு பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்து வாண்டட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் கூட கொடுத்து எல்லா இடத்துலயும் அந்த போஸ்டர் ஒட்ட ஒட்டி இருப்பாங்க.
Karnataka forest district forest mister Srinivasan தான் ஃபஸ்ட்டு அவனை அரெஸ்ட் பண்ணது. வாண்டட் அக்யூஸ்ன்னு அரெஸ்ட் பண்ணி புளிஞ்சூருன்ற இடத்துல தமிழ்நாடு க க கர்நாடகா பார்டர் ஆசனூர் பக்கத்தில் கொண்டு போய் அவனை ஒரு கெஸ்ட் ஹவுஸில் வச்சுருந்தாங்க. அப்போ கர்நாடகா ஃபாரஸ்ட்காரங்க வந்து டைரெக்டாக வந்து ரிமாண்ட் பண்ண முடியாது. அதை போலீஸுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணி இப்போ கர்நாடகா போலீஸ் தான் ரிமாண்ட் பண்ண வேண்டிய நிலமையில இருந்தது. அப்போ அவன் அவங்கக்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடினான். அதுக்கப்புறம் அவனை பிடிக்கவே முடியாமல் காட்டிலேயே சுற்றிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சீனிவாசன் தேவகிட்ட சரண்டர் ஆகிறேன்னு சொல்லி ஏமாற்றி அவரை உள்ளே கூப்பிட்டு அவரை சுட்டு கொன்னு அவர் தலையை வெட்டி எடுத்துட்டு போனது வீரப்பன் தான்.
சார், அந்த சமயத்துல வந்து எ- எது வீரப்பனுடைய சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தங்கச்சி மா- மா- மாரியம்மாவை வந்து அவ அவங்க இவர் வந்து ஃபுல்லா கஸ்டடியில எடுத்துட்டாரு. ஸோ அந்த விஷயத்தை பத்தி வந்து வீரப்பன்ட்ட சொல்லும் போது தான் வீரப்பன் ரொம்ப கோபமாயிட்டாரு. அதனால எப்படியா தன்னோட குடும்பத்துல இந்த மாதிரி ஒருத்தர் இன்வால்வ் ஆகி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் அவருக்கு வந்து ஒரு கோபம் வந்தது அப்படின்னு சொன்னாரு. கோபம் வந்ததுன்னா கூட இந்த மாதிரி ஒரு கொலை அப்படிங்கிறது ஏத்துக்க முடியாது. ஸோ அதனாலதான் இந்த மாதிரி நிகழ்ந்ததா?
சீனிவாசன் டிஎஃப் கிராம மக்களுக்கு எல்லாம் நிறைய இது செய்து டிபார்ட்மெண்ட் மூலம் நிறைய இதெல்லாம் செய்து கொடுத்துருக்காரு. அந்த வெஞ்சன்ஸை வச்சு தான் வீரப்பன் வந்து அவரை கொலை பண்ணியிருக்கான். தவிர அவன் சொல்கிற மாதிரி அவன் தங்கச்சிக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. கிராம மக்களுக்கு நல்லது செய்யறதுனால கிராம மக்கள் வந்து வீரப்பன் எங்கே பதுங்கியிருக்கான் என்னன்ற விவரம்லாம் காட்டி கொடுத்துருவாங்க, அதனால தான் அவர் எப்படி அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்றதுல தான் அந்த கோவத்தில் சீனிவாசன் டிஎஃப் அவரை அவன் வீரப்பன் கொன்று அதை தலையை வெட்டி போட்டது. அதுதான் உண்மை.
இவர் வேட்டையாடினாரு, எல்லாமே பண்ணாரு அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா வித்து இவருக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுனால இவர் இது பண்றாரு. இவரோட தொழில் வேட்டைங்கிறதுனால யானை அந்த சமயத்துல வந்து வேட்டைங்கிறது ஒரு அமல்ல இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் ஒரு சட்டம் வருது, அப்புறம் நிறுத்தணும் அப்படின்னு பா பாக்குறாங்க. ஆனா இந்த விஷயங்கள் வந்து எங்க போனது சரி? அந்த மாதிரியான ஒரு தகவல்கள் உங்களுக்கு வந்து தெரிய வருமா?
கிராம மக்கள் மூலமாக இப்படி உள்ள வேட்டை கும்பலில் இருக்குன்ற தகவல் வரும். அவன் எப்படி கடத்துகிறான், ஏதோ ஏஜென்ட் மூலம் எப்படி கடத்தி ஏதோ ஒரு பெரிய நகரத்தில் கொண்டு போய் யார் மூலமாக கொண்டு போய் விற்று அதை வந்து வெளிநாடு கடத்துறதா எங்களுக்கு தகவல் இருக்குது. பெரிய ஏரியா, பெரிய பரப்பளவு உள்ள ஏரியா இருக்கிறதுனால எந்த வழியில் எப்படி போகிறான்னு கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு கோயம்புத்தூர், இந்த மாதிரி சென்னை, இந்த மாதிரி நகரத்தில் கொண்டு போய் இந்த டஸ்க்கு இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருவான். சந்தன கட்டை வந்து கடத்தை வந்து கேரளா கொண்டு போய் ஒரு சாண்டல்வுட் டிஸ்டிலேஷன் ஃபேக்ட்ரி இருக்குது, அங்கே கொண்டு போய் கொடுக்குறதா ஒரு தகவல் எங்களுக்கு தெரிய தெரிய வந்து. மேக்ஸிமம் காட்டிலேருந்து வெட்ட முடியாமல் எவ்வளோ எங்களால் செய்ய முடியுமோ அதை தடுக்கிறதுக்கான ஏற்பாடு தான் நாங்கள் ஒரு ரோந்து பணியெல்லாம் மேற்கொள்வோம். நாங்கள் இப்போ கிராம மக்களை போய் பார்க்கும்போது எங்கேயாவது அவன் பார்த்தா, சார் இந்த இடத்துல இன்னைக்கு பார்த்தேன், கூட அஞ்சு பேர் உள்ள துப்பாக்கியோட போயிட்டுருக்காங்க, அதில் வீரப்பனும் இருந்தான் இந்த தகவல் சொல்லுவாங்க. நாங்கள் யார் சொன்னாங்கன்னு இருந்த போலீஸ்க்கு சொல்ல மாட்டோம். ஏன்னா அவங்க பேர் தெரிஞ்சுதான் அடுத்தது வீரப்பன் அவங்கள வந்து கொலை பண்ணிடுவான்ற அந்த இதனால கிராம மக்களை காப்பாற்றுறதுக்கு வேண்டி யார் சொன்னாங்கன்னு இன்ஃபார்மர் பேரை சொல்லாமல் இந்த இந்த இடத்துல பார்த்தாங்கன்னு சொல்லி அதை வச்சு நாங்கள் அந்த க பர்டிகுலர் ஸ்பாட்டுக்கு அவனை தேடி போவோம். சப்போஸ் நாங்கள் வர்றது தெரிஞ்ச எப்படியோ அந்த இடத்துலேருந்து அவன் அங்கேருந்து தப்பிச்சு போயிடுவான். கெதேசால் கிராம மக்கள் வந்து வீரப்பனை பற்றி நிறைய தகவல்கள் சொன்னதுனால அதை எப்படியோ வீரப்பன் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க யாரோ வீரப்பங்கிட்ட சொல்லி கொடுத்து அதனால அந்த ஆதிவாசி மக்கள் அங்கே குடியிருக்கிற கெதேசால் ஃபாரஸ்ட் செட்டில்மெண்ட் ஏரியாவில் இருக்க மக்களை ஒரு ஏழு பேரை பிடிச்சி வெட்டி கொண்டது உண்மை. நான் பவானி சார் ஃபாரஸ்ட் ரேஞ்சராக ரேஞ்ச் ஆஃபீஸராக இருக்கும்போது ஒரு நாள் ஜீப்பில் நானும் என்னுடைய டிரைவர் மட்டும் தாளவாடி நோக்கி போயிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் நானும் டிரைவர் மட்டும்தான் ஜீப்பில் இருந்தோம். அப்போது ஆசனூர் தாண்டி காரப்பள்ளம் என்ற இடத்துல ரோடை கிராஸ் பண்ணதுக்கு வீரப்பன் வரான். அந்த கேங்கோட வராங்க. ஃபாரஸ்ட் ரேஞ்சர்னால எனக்கு கிளாக் செவன்டீன்னு ஒரு பிஸ்டல் பாயிண்ட் த்ரீ ஒன் ஃபைவ் ரைஃபிளும் கொடுத்துருந்தாங்க. மற்ற என்னுடைய ஸ்டாஃப்கெல்லாம் டபுள் பேரல் சிங்கிள் பேரல் வெப்பனெல்லாம் இருந்தாங்க. அப்போ எங்ககிட்ட வெப்பனும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால் நாங்கள் டிரைவரை நிறுத்த சொன்னதுக்கு டிரைவர் வண்டியை நிறுத்தலை. சார் நம்மக்கிட்ட வெப்பன் இல்லை, அவனுக்கு ஆள் ஜாஸ்தி, ஆறு பேர் ஏழு பேர் இருக்காங்கன்னு நிறுத்தலை.
சார், காடுங்கிறதே வந்து ஒரு தனி ஒரு இது. எப்படி நம்ம நாட்டை காப்பாத்துற போராடுறோமோ அதே மாதிரி காட்டையும் நம்ம காப்பாற்றணும். ஸோ அதுதான், அது அந்த இடத்துல தான் நீங்க இருந்திருக்கீங்க. ஸோ காட்டுக்குள்ள இருக்கிற அந்த அரிய வகை விஷயங்கள், ஒரு மரத்துல ஆரம்பிச்சு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஈட்டி மரம் அப்படிங்கிறாங்க, நாலு பேர் சேர்ந்தா கூட அதை கட்டிப்பிடிக்க முடியாது. ஸோ அது பின்னாடி கூட மறைஞ்சிருந்து தாக்குதல் நடந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. சில இடத்துல வந்து சாப்பாடே கொண்டு போக முடியலன்னா வந்து அங்க இருக்கிற பலாக்கா கலாக்கா எல்லாம் தேடி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வேற என்னென்னலாம் அங்க இருக்கு சார்?
லாப்பிங்னு ஒரு பேர்டு, அந்த பேர்டு வந்து ஏதாவது நம்ம நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் போனால் அந்த பேர்டு ஒரு கத்தும்.
ம்.
கத்துனா ஒருத்தர் புதுசாக வந்தால் அந்த பேர்டு கத்த ஆரம்பிக்கும். நாங்கள் போய் ஒரு ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எங்களை பார்த்துருச்சுன்னா அமைதியாயிரும். அப்போ நாங்கள் உட்காந்துட்ருப்போம். அப்போ வேறு யாராவது அனிமலோ இல்லைன்னா ஆள் வந்து அந்த அந்த பேர்டு கத்தும். அந்த நேரத்தில் நாங்கள் ஓ யாரோ வராங்கன்னு ரெடி ஆயிடுவோம். அதே மாதிரி தான் வீரப்பன் தப்பிச்சதுக்கு அது ஒரு ரீசன். எலிஃபென்ட் போச்சராக இருந்தாலும் சரி, வீரப்பனா நான் சொல்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் அலர்ட் ஆகிறதுக்கு அந்த பேர்டு ஒரு சான்ஸ் கொடு, அலர்ட் பண்ணி விடுவாங்க. காலெல்லாம் உயரமாக, குச்சை உயரமாக இருக்கும், அடிபாகம் ஒயிட்டு, மேலே கிரே கலர் இருக்கும். வீச்சு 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 கீ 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 கீன்னு கத்தும். புதுசாக வருது. அப்போ நாங்கள் நாங்களே காட்டில் இருக்கும்போது திடீர்னு கத்துச்சுன்னா ஓ இதுமோ யாரோ வராங்க என்ன வராங்கன்னு நாங்கள் ரெடி அலர்ட் ஆனால் ஒன்று ஒன்றும் இல்லை, மனுஷன் வரலனாலும் ஒரு யானையோ ஒரு மானும் வரும். அப்போ பார்த்தா அதுதான் அந்த பேர்டு கத்துதுன்னு அதில் ஒரு கண்டுபிடிப்போம் நாங்கள். அந்த பேர்டை வச்சு கண்டுபிடிப்போம். கருமந்தி வந்து நிறைய பேர் மருந்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த ரத்தத்தை குடித்தா உடம்புக்கு ஏதோ ஸ்ட்ரென்த் வரும், அதெல்லாம் சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். வீரப்பனும் அது செய்வான்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வேட்டைக்காரங்களும் கருமந்திங்களை வேட்டையாடுறது நான் பிடிச்சிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி வீரப்பன் காட்டில் வந்து சுத்தமாக சாப்பாட்டுக்கு மானும் அடித்து அந்த மான் கறியை பாறையில் காய வச்சு வச்சுக்கிட்டு சாப்பாடு இல்லாத நேரத்தில் அது வேக வச்சு சாப்பிட்றதாவும் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மான் கறியை வந்து உப்பு கண்ணுன்னு சொல்லுவாங்க. உப்பு கண்ணை போட்டு காய வச்சு மான் கறியை சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
லைட்டு போட்ட மாதிரி தாவரங்கள் வந்து இரவு நேரத்துல வந்து அப்படியே ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அதிசயமா அந்த மாதிரி பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இருந்தா சொல்லுங்க.
அண்ட் இருக்குது சில இலை, சில மரத்தில் இலைங்களை பார்த்தா ஒரு மாதிரி ரிஃப்ளெக்ஷன் மாதிரி வரும், ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இலைங்கள்லாம் இருக்குது.
ஆஹா.
நாங்கள் காட்டில் போகும்போது மேக்சிமம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் டார்ச்சோ லைட்டோ போட மாட்டோம். ஏன்னா எதிரிங்க வரும்போது நம்ம லைட் வெளிச்சத்தை பார்த்து எங்களை கொல்லுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு. ஆனால் காட்டில் நிறைய வினோதமான தாவரங்கள் இருக்குது. சில நான் ஒரு இடத்துல ஒரு இலையை பார்த்தேன். அந்த இலையை ரெண்டாக பிச்சு இப்படி வச்சோடனே திரும்பி ஜாயின் ஆகிடுச்சு. காட்டில் இருக்கும்போது ஒரு காடு ஒரு தடவை நாங்கள் நைட்டை ப காலையிலேருந்து சுற்றி பசி வந்துடுச்சு. அப்புறம் எனக்கு பசிக்குதுன்னு உடனே அந்த காடு சொன்னா அப்படி இருங்க ஐயா வரேன்ட்டு தேக்கலையை ப பாத்திரம் மாதிரி பின் பண்ணி ஒரு இலையை கொண்டாந்து கசக்கி தண்ணியை அந்த இலையை பிடிச்சி கலக்கி அந்த தண்ணியை வந்து அந்த இலை சார விட்டா அப்படி ஒரு டென் மினிட்ஸில் அது பச்சை கலர் அல்வா மாதிரி அது கெட்டியாயிடுச்சு. அதை சாப்பிடுங்கன்னு அப்படி நான் பயந்தேன், வேண்டாம் சாப்பிடுங்கன்னு அப்படி.
ஓ!
அப்புறம் நான் சாப்பிட்டேன். அந்த சாப்பிட்டவொடனே எனக்கு திரும்ப தெம்பு புத்துணர்ச்சி ஆகி சாயங்காலம் வரைக்கும் நான் தெம்பாக நடந்தேன், பசி கெடுக்கல. அது மாதிரி தாவரங்கள்லாம் காட்டில் நிறைய இருக்குது, மூலிகை இருக்குது. அந்த அதே காட்டில் வர அந்த ஓட தண்ணி குடித்தா காரணம் மூலிகை கூட அந்த தண்ணி வர்றதுனால நமக்கு நல்ல அந்த டயர்ட்னஸ்ஸே ஆகாது. நல்லா ஈவினிங் வரைக்கும் சாப்பாடு இல்லாமல் கூட நடக்கலாம், சுற்றலாம். அது ஒரு ரீசன். நிச்சயமாக மூலிகை தான் அதுக்கு ரீசன்னு நான் நினைக்கிறேன். கள்ளக்குறிச்சியில் நான் நைன்டி டூலேருந்து நைன்டி ஃபைவ் வரைக்கும் கள்ளக்குறிச்சியில் சேராப்பட்டு ரேஞ்சராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ நாங்கள் ஒரு தடவை போகும்போது முயல் வேட்டாடுறவங்கள பிடிச்சோம். அவங்களாம் தப்பிச்சு போயிட்டாங்க. அப்போ அந்த முயல் கறியை துண்டு துண்டாக வெட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த முயல் கறியெல்லாம் எடுத்துட்டோன்னு ஒரு காடுக்கு சொன்னேன். அந்த காடு எல்லாம் எடுத்து அங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு இலையை எடுத்து அதில் சுற்றி ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. துண்டு துண்டாக வெட்டின கறி ஆஃபீஸில் பிரிக்கும் போது ஒரு பால் மாதிரி எல்லாம் ஒட்டிக்கிச்சு அந்த கறி. அந்த அந்த மூலிகை இலையோடைய எஃபெக்ட்னு நினைக்கிறேன்.
ம். ஓ!
நான் துண்டு துண்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டுனது ஒரு ரவுண்டு மாதிரி ஒட்டி ஒரு பந்து மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஆச்சரியமாக போச்சு. போய் அந்த காடை அந்த இலை அந்த செடி என்ன செடி போய் தேடி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சேன். அவர்னால கண்டுபிடிக்க முடியாமல் திரும்பி வந்துட்டாங்க. அது மாதிரி நிறைய அதிசயங்கள் ஃபாரஸ்டில் இருக்குது. நிறைய நிறைய அதிசயங்கள் இருக்குது. சில இங்கெல்லாம் எலும்போட எடுத்துக்கு சேர்க்குறாங்களா, அது மாதிரி எல்லாம் தாவரத்தில் புழிஞ்சா எலும்பு கூட ஜாயின் பண்ணுற மாதிரி மூலிகை செடிகள்லாம் இருக்குது.
ம்.
அதே எங்களால் கண்டுபிடிக்க முடியலை. போனாலும் அத்தனை லட்சக்கணக்கான ஏக்கர் பரப்பளவு வர ஒரு ஃபாரஸ்ட்டை ஒரு குறிப்பிட்ட தாவரத்தை கண்டுபிடிக்க முடியாமல் மறந்து போய் தேடி போ தேடி போடாமல் நாங்கள் விட்டுட்டு வந்திருக்கோம்.
ம்.
அதே மாதிரி அனி அனிமல்ஸ் போனாலும் எல்லா அனிமல்ஸும் சாக்காது, எங்களை துரத்திட்டு வராது. சில நேரத்தில் யானை துரத்தும். அதை நாங்கள் எங்கள் கையில் இருக்க துப்பாக்கி வச்சு ஏர் ஷாட் அடிச்சிடும். சிலர் எங்களை பார்த்து ஒன்றுமே செய்யாமல் போயிடும். சில நேரத்தில் காட்டில் போகும்போது டைகர் வரும். நாங்கள் அப்படியே மறைஞ்சி ஒதுங்கி நின்றுட்டு அது பாட்டுக்கு பேசாமல் போயிடும்.
ம்.
சிறுத்தை வந்து தனியாக வந்து அட்டாக் பண்ண வரும். நாங்கள் நாலஞ்சு பேர் இருந்தால் பயந்துட்டு கிட்ட வராது சிறுத்தை பொறுத்தது.
ம்.
அதே மாதிரி டைகர் வந்து அது பசி இருந்தால் ஒழிய வேட்டையாடி சாப்பிடவே சாப்பிடாது யாரும்.
அந்த மாதிரி ஒரு நிறைய இன்சிடென்ட்.
இன்னொன்னு, நீங்க விலங்குகள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய வாசனையும் அதுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்ல சார்? நீங்க உங்களை பா- பா- பார்த்த அந்த அனுபவங்களும் ஆச்சு. ஏன்னா அது வந்து ரொம்பவே புத்திசாலி. நம்ம ஆறாவது அறிவு இல்லை அப்படிங்கிறத தாண்டி ரொம்பவே ஒருத்தரை பார்த்துருந்தா அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி அது கத்துறத சவுண்டை வச்சு இந்த மாதிரி அது இதுக்காக கத்துது, இறைக்காக கத்துது, இல்ல தான் கூட்டு சேரணும் ஆமா அப்படிங்கிறதுக்காக கத்துது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடந்தது உண்டு இல்ல சார்?
ஆமாங்க, நிச்சயம் வேண்டாம். எப்படின்னா ஒரு நாய் எப்படி ஸ்மெல் பண்ணி வேட்டை ஆளுகளை பிடிக்குதோ அனிமலுக்கும் அதே மாதிரி நம்மளுடைய ஸ்மெல் அதுக்கு தெரியும். எங்களுக்கும் அந்த அனிமல் வந்து வந்துச்சுன்னா ஒரு ஸ்மெல் கண்டுபிடிக்கிறதுக்கு பழக்க பழக்கத்தில் நாங்களும் கண்டுபிடிப்போம். அதே மாதிரி யானை பார்த்தீங்கன்னா தும்பிக்கை மேலே தூக்கும்.
ம்.
தூக்குனா நம்ம வர நம்ம ஸ்மெல் பிடிக்கும். நம்ம காற்று வாக்க காற்று வாக்கில் நின்னா அந்த யானை நம்மளை கண்டுபிடிச்சி வராங்கன்னு கண்டுபிடிக்கும். ஆப்போசிட்டில் நின்னா யானைக்கு நம்ம ஸ்மெல் தெரியாத போது நம்மளை துரத்தாது. நம்ம ஸ்மெல் தெரிஞ்சிச்சுன்னா யானை அப்போ தான் நம்மளை துரத்த ஆரம்பிக்கும். எல்லா அனிமல்ஸ்க்கும் நம்மளை ஸ்மெல் கண்டிப்பாக கண்டுபிடிக்கும். நாங்கள் போகும்போது லோக்கலில் இருக்கவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போவோம். நான் வந்து என்ன தான் ரேஞ்ச் ஆஃபீஸராக இருந்தாலும் லோக்கலில் இருக்க கிராமவாசிக்கிட்ட நிறைய ஃபாரஸ்ட்டை பற்றி கற்றுக்கிட்டு நிறைய கற்றுருக்கேன்.
அறிவு இருக்கும்.
எப்படி காட்டில் போகணும், அனிமல் வந்தால் எப்படி ஓடணும், கரடி துரத்துனா எப்படி தப்பிக்கணும், கரடி துரத்துனா மரம் மரத்து மேலே ஏறினா விட்டுருன்னு சொல்லுவாங்க. ஆனால் கரடி வந்து ஓரளவுக்கு தான் அந்த கை பெண்ட் ஆகும். பெரிய மரத்தில் ஏறினா க கரடி நமக்குள்ளே ஏறி பிடிச்சிருன்னு சொல்லுவாங்க. சின்ன மரமாக ஏறினா கரடினால பெண்ட் பண்ணி பிடிச்சி மரத்து மேலே ஏற முடியாது அப்படின்னு அந்த லோக்கல் ஆதிவாசிகள் ஹில் ட்ரைப்ஸு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து நான்லாம் ஹில் ட்ரைப்ஸ் கிட்ட இருந்து தான் நிறைய கற்றுக்கிட்டேன்.
ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன் நீ வா இந்த இடத்துக்கு தைரியம் இருந்தா அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இது கூட போட்டு வச்சிருந்தாரு வீரப்பன்.
அது
நான் போய் பார்த்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, மோகன் நவாஸ் வந்து அத்தனை பெண்களுடைய வாழ்க்கையில வந்து சீரழிச்சிருக்காரு. வீரப்பன் வந்து மிக அதாவது முதல் ஹிட் லிஸ்ட்ல வச்சிருந்ததே வந்து தேவாரம் சாரு, மோகன் நவாஸ் இவங்களெல்லாம் பார்த்தா சுட்டு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் மைண்ட்ல வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. உங்க தரப்பு என்ன சார்?
மோகன் நவாஸ் எஸ்ஐயாக இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு two months old elephant calf கொண்டு வந்து என்கிட்ட பவன் சார் குவார்ட்டர்ஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணார். யாரோ அவங்கெல்லாம் வராங்கன்னு தகவல் வீரப்பனுக்கு சொல்லிட்டாங்க லோக்கல்காரங்க. அரைப்பாளையம் என்ற இடத்த தாண்டின உடனே வீரப்பன் அவங்களெல்லாம் அட்டாக் பண்ணி அதில் வந்து தமிழ்ச்செல்வன் எஸ்ஐக்கு அடிபட்டு ஒரு எஸ்ஐக்கு அடிபட்டு ரொம்ப இதாகி மோகன் நவாஸ் எல்லாம் கீழே ஜம்ப் பண்ணி குதிச்சு திரும்பி அடித்து எல்லாம் சீரியஸ் ஆகி மைசூரில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டு காப்பாற்றினாங்க.